பைப் வழியா மேலே ஏறி மாடியில் குதித்த திருடனை கண்டா தர்ம அடி கொடுக்கும் திருவாளரை தெரியும். வயிறு நிறைய சோறு போட்டு கை நிறைய பணத்தை கொடுத்து இன்ப அதிர்ச்சி தந்த மாமனிதரை தெரியுமா? தெரிஞ்சுக்குவோம். அன்னைக்கு இரவு வெத்தலை போட்டுக்கிட்டே மாடியில் இருக்கிற பால்கனிக்கு படியேறுகிறார் kalaivanar NS Krishnan. அவரை பின்தொடர்ந்து செல்கிறார் மதுரம் அம்மாள். பனி படர்ந்த பகல் என குளிர்ச்சியாக காய்கிறது பால் நிலா. பால்கனியில் அமர்ந்து பல பாடுகளை பேசத் துவங்கினர் NSKவும் மதுரமும். பேசிக்கொண்டு இருக்கும்போதே NSK அவர்களுக்கு மனதில் ஒரு கணம் திடுக்கென்று இருந்தது. வீட்டு பைப் வழியாக ஒருவர் மாடியை நோக்கி மேலே ஏறிக்கொண்டிருக்கிறார். ஏறிக்கொண்டிருப்பவர் கலைவாணருக்கு அடையாளம் தெரிந்தவர் மாதிரி அந்த நிலா வெளிச்சத்தில் பளிச்சிடுகிறார். அவர் நன்கு அறிமுகமான ஒரு துணை நடிகர். கலைவாணரின் மனதில் ஒரு சிந்தனை ஓட்டம் ஓடுகிறது. இது யார் வீடு என்று தெரியாமல் திருடும் நோக்கத்தில் பைப் வழியாக மேலே ஏறி வருகிறார். பைப் வழியாக ஏறி வந்தவர் பால்கனியில் குதித்தவுடன் அவரை பார்த்து NSK, வாடா பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரியே பைப் வழியாக ஏறி வந்துட்டியே. சரி சரி, நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேனே, முதல்ல சாப்பிடு என்று பேசிக்கொண்டே, மதுரம் சாதம் எடுத்து வா. மதுரம் அம்மாள் சாதம் எடுத்து வர சென்றதும் வந்தவரிடம், என்னடா சினிமா சான்ஸ் கிடைக்கலையா? காசு இல்லாமல் பிள்ளைங்க பட்டினியாக கிடக்குறாங்களா? அதனால தான் திருட வந்திருக்கியா? சரி அது போகட்டும், நாளைக்கு ஸ்டுடியோவுக்கு வந்துடு, நான் சான்ஸ் வாங்கி தரேன் என்று பேசிக்கொண்டு இருக்கும்போதே மதுரம் அம்மாள் பழைய சாதம் கொண்டு வருகிறார். வந்தவரோ வயிறு நிறைய சாப்பிட்டு முடித்ததும் அவரிடம் கை நிறைய பணம் கொடுத்து, வந்த வழியே பைப் வழியாவே இறங்கிப்போ என்று வழி அனுப்புகிறார் NSK. இன்ப அதிர்ச்சியில் உறைந்து போன அந்த நபர் ஒரு கணம் செய்வது அறியாது விழி பிதுங்கி சிலையாக நிற்கிறார். NSK அவர்களுக்கு அவரை கண்டதை சிரிப்பே வந்துவிட்டது. எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்ட மதுரம் அம்மாளோ NSKவை பார்த்து மனதுக்குள் அமைதியாக சிரிக்கிறார். ஆம், மேன்மக்கள் மேன்மக்களே.